அன்பு நேயர்களுக்கு என் இனிய மனமார்ந்த வணக்கங்கள் மீனம் ராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் நம்ம சரவணப் பொய்கை வேலவனை தணிகை மலை முருகனை மனதார வேண்டி விரும்பி வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி மனசுல தைரியமா இருங்க நிச்சயமா சொல்றேங்க உங்க வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் பொதுவாவே நம்ம மீனம் ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க தன்னோட உழைப்பை மட்டுமே முழுமையா நம்ப இருக்காங்க மத்தவங்க யாராவது இந்த காரியத்தை எங்களால செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட நம்ம மீனம் ராசிக்காரங்க தன்னோட அபாரமான தன்னம்பிக்கையினாலையும் விடாமுயற்சியாலையும் அந்த வேலையில பெரிய வெற்றியை அடையக்கூடிய திறமைசாலிகளா இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் சரி அத நினைச்சு இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா தனக்கு நெருக்கமான ஒரு உறகோட வாழ்க்கையில சின்னதா ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்க உடனே ஓடி ஓடி போய் முதல் ஆளா நின்னு உதவி செய்யக்கூடிய தயாள குணம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க ராசி மண்டலத்துல நம்மளுடைய மீனம் ராசி பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கு இந்த ராசியுடைய அதிபதி தேவர்களின் குருவான குரு பகவான் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை பிறந்தவங்க தான் இந்த மீனம் ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளுடைய மீனம் ராசி ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடககம் விருச்சிகம் மீனம் ரிஷபம் மற்றும் மகரம் இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்பவே ஒத்து போவாங்க மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே ரொம்ப இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க இவங்களுடைய அழகான கனிவான பேச்சால ஒரு பரம எதிரிய கூட நண்படாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பேச்சுக்கு ஒரு தனித்திறமை இருக்குதுங்க உண்மைக்கு புறம்பாவோ நேர்மைக்கு புறம்பாவோ எந்த காலத்திலயும் இவங்க எந்த ஒரு வேலையையும் செய்யவே மாட்டாங்க மீனம் ராசிக்காரர்களே இப்போ கிரகநிலைகளை பார்த்தோம்னா சனி பகவான் உங்க ராசியிலேயே அதாவது லக்னத்திலேயே அமர்ந்திருக்கிறார் இது ஏழை சனியின் மைய பகுதியான ஜென்ம சனி காலகட்டம்ங்க இந்த நேரத்துல ஒழுக்கத்தையும் முறையான கடின உழைப்பையும் நீங்க ஒரு நாளும் கைவிடாம இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய வெற்றி கிடைக்கும் அதே நேரத்துல உங்க ராசிநாதன் குரு பகவான் இப்போ நான்காவது வீட்டில் அதாவது சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஒரு அழகான கஜகேசரி யோகத்தை உருவாக்குறாரு இந்த ஜனவரி மாதத்துல கிரகங்கள் மெல்ல மெல்ல லாபஸ்தானத்துக்கு மாறும்போது நீங்க செஞ்ச அத்தனை உழைப்புக்கும் உரிய பலன் நிச்சயமா உங்க கைக்கு வந்து சேரும் அரசு தொடர்பான வேலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும் குறிப்பா ரியைது உங்க குடும்பத்துல பெரிய மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தருங்க அதே சமயம் தொழில் ஸ்தானத்துல நான்கு முக்கிய கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் ஒன்றா அமர் இது வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு அதிகப்படியான அழுத்தத்தை தரும் ஆனா அதை நினைச்சு நீங்க அச்சப்படக்கூடாதுங்க கொஞ்சம் தைரியமா செயல்பட்டாதா வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும் சனி பகவானோட பார்வை உங்க வேலை மேல இருக்கிறதால வேலையில சின்ன அலட்சியம் கூட காட்டாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் எல் எஸ்டேட் கட்டுமானம் வழக்கறிஞர் போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு ராஜயோகம் உண்டாக போகுது சுக்கரன் பத்தாவது வீட்லயும் ராகு பனிரெண்டாவது வீட்லயும் இருக்கிறதுனால சில தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம் அத நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம் புதுசா வாகனம் வாங்குறது நண்பர்களோட சேர்ந்து விருந்து விசேஷங்கள்ல கலந்துக்கிறதுன்னு இது ஒரு மகிழ்ச்சியான தான் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் இனி அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க செவ்வாய் பகவான் பதினொன்னாவது வீட்டுல நுழையறதுனால உங்க பொருளாதார நிலை இந்த ஜனவரி மாசம் ரொம்பவே உயரப்போகுது எங்கேயாவது சிக்கியிருந்த பணம் இப்போ தானாவே உங்க கைக்கு வந்து சேரும் வியாபார ஒப்பந்தங்கள் மூலமா உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்க போகுது ஆனா பங்கு சந்தை முதலீடுகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நான்காம் வீட்ல குருவும் சந்திரனும் இருக்கிறதுனால வீட்ல ஒரு தெய்வீகமான மகிழ்ச்சியான சூழல் நிலவும் உங்க தாயாரோட உடல் ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும் குடும்பத்தோட புனித ஸ்தலங்களுக்கு ஆன்மீக பயணங்களுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கு குழந்தைகளோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம் காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டைகள் வரலாம் ஆனா உறவுகள்ல அந்த பழைய இனிமை சீக்கிரமே திரும்ப போகுது மீனம் ராசி பெண்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு மிகச்சிறப்பான மாதமா அமைய போகுது குடும்பத்துல உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் ரொம்பவே கூடும் வேலைப்பழு கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் உங்க உழைப்புக்கேற்ற பெரிய ஆதாயம் உங்களுக்கு கிடைச்சே தீரும் உடல் சோர்வு அப்பப்போ வரலாம் அதனால ஓய்வேடுங்க உங்க கணவரோட தொழில்ல ஒரு நல்ல ஏற்றம் தெரியும் வீட்டுல இருந்தபடி சிறு தொழில் செய்யற பெண்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும் குழந்தைகளோட மட்டும் கொஞ்சம் கண்டிப்பு காட்டாம அன்பா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க சனி பகவான் லக்னத்துல இருக்கிறதுனால சில நாள்பட்ட நோய்கள் மெதுவா தான் குணமாகும் ஜனவரி மாசம் உடல்வலி வலி ஒரு விதமான சோர்வெல்லாம் இருக்கத்தான் செய்யும் ஆனா அத நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம் ராகு பகவான் பன்னிரண்டாவது வீட்டுல இருக்கிறதுனால மனசுல ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் ஏற்படலாம் அதனால வாகனம் ஓட்டும் போது மட்டும் ரொம்ப கவனமா ஓட்டுங்க ஆன்மீக பரிகாரங்களா சொல்லணும்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை சமர்ப்பிச்சு மனதார வேண்டுங்க நெத்தில குங்கும பூத்தலகம் வச்சுக்கோங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்க ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அல்லது வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யுங்க தினமும் சிவபெருமானுக்கு நீர் அபிஷேகம் செய்யுங்க முக்கியமா உங்க வீட்டு தலைவாசல்ல மாலை நேரத்துல ஒரு நெய் தீபம் ஏத்தி வைங்க இந்த எளிய பரிகாரங்களை செய்யறதன் மூலமா உங்க துன்பங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல குறைஞ்சு உங்க எண்ணங்கள் எல்லாம் நல்லபடியாகவே நிறைவேறும் கெட்டதுங்கிற பேச்சுக்கே உங்க வாழ்க்கையில இடம் மீனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அதன் மூலமா கடவுள் உங்களுக்கு ஒரு அழகான பாடத்தை கச்சு தர்றாருன்னு நினைச்சுக்கோங்க கிரக நிலைகள் சில நேரத்துல கெடு பலன்களை கொடுத்தாலும் அதை தாண்டி நன்மைகளை அடைய நீங்க மனதளவில ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் குலதெய்வம் எங்கேயோ இருக்குதுன்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம் நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில உங்க குலதெய்வம் இருக்குன்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியலனா கூட பரவாயில்ல ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உங்க குலதெய்வத்தை மனசார நினைச்சு ஒரு விளக்கேத்துங்க குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் மத்த தெய்வங்கள் தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவரோட அனுகிரகம் கிரகங்கள் சாதகமா இல்லனா கூட அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாத்திரும் இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்லங்க யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை இல்லாம ராத்திரியில நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்துல சிறந்த கோடீஸ்வரன் அப்படிப்பட்ட கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இந்த மாசம் அமைய போகுது உங்க வாழ்க்கையில இனி கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை மனசுல இருந்த பாரங்கள் எல்லாம் இனி காணாம போயிடும் நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்க ராசியோட அதிபதி குரு பகவான் அவர் தேவர்களின் குரு ஞானம் கல்வி செல்வம் குழந்தை பாக்கியம்னு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் அவர்தான் மீனம் ராசிக்காரங்க கனிவு பரிவு காட்டுறதுல ரொம்ப சிறந்தவங்க மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா உடனே ஓடி போய் உதவி செய்யணும்னு நினைப்பீங்க ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு ரொம்ப அதிகமா இருக்கும் கலை உணர்வும் தியாக மனப்பான்மையும் உங்ககிட்ட இயல்பாவே இருக்கு ஆனா உங்ககிட்ட ஒரு சின்ன பலவீனம் இருக்குங்க மீனம் ராசிக்காரங்க எப்பவும் கனவு உலகத்திலேயே அதிகமா வாழ்றீங்க எதிர்காலத்தை பத்தி கனவு கண்டுகிட்டு நிகழ்காலத்துல கவனம் செலுத்த மறந்துடுறீங்க யாரையும் சீக்கிரமா நம்பி ஏமாந்துடுறீங்க சில நேரத்துல ஒரு முடிவை எடுக்க ரொம்ப தயங்குறீங்க தோல்வி அடைஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு ரொம்ப நெகட்டிவாக நினைக்கிறீங்க இந்த தாராள மனசால குடும்பத்தை சில நேரம் கவனிக்காம விட்டுடுறீங்க அதனால குடும்பத்துல சின்ன சின்ன சண்டைகள் வருது இதையெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்பவே அற்புதமா இருக்குங்க நிச்சயமா நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்